அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது என்ன சொல்லுவாங்க, கேரளாவில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா நம்ம அவிச்சிட்டு நல்லா உப்பு காரம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ நான் அதை வந்து இந்த மாதிரி நல்லா பியூர் வெள்ளையாக இருக்கணும். மேலே இருக்க அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குக்கரில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு தட்டு மேலே வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வெடித்து வர்ற வரைக்கும் ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அப்புறம் பொரிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிழங்கு வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அந்த தோலில் இருக்க கலர் வந்து இறங்கியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, கலர் அப்படி இருக்குது. நல்லா சூடாக இந்த மாதிரி வெடித்து வரணும். இதை இப்போ நம்ம பொரிக்கிறதை பார்த்துடலாம். சூப்பரான காரசாரமான நம்மளோட சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாயில சாப்பிட்லாம். காலையில் அதில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தோம்னா கூட ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்குது. இந்த தோலில் உள்ள கலர் வந்து அது அப்படியே இறங்கிருச்சு. இப்போ நம்மளோட கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டாக நறுக்கி வச்சாச்சு. அந்த நடுவில் இருக்க நார்லாம் எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வரமிளகாயும் கொஞ்சம் உப்பும் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போடாமல் இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸாக போட்டுக்கலாம். ஒரு நாலு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு பல் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு பொரிச்சுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நேற்று வாங்கின கிழங்கு, அதனால் கொஞ்சம் கலர் அப்படி இருக்குது. ரெண்டாவது தோலோட கலரும் உள்ளே இறங்கிடுச்சு. நீங்கள் அப்போவே புதுசாக வாங்கி பண்ணிங்கன்னா நல்லா வெள்ளையாகவே இருக்கும். நறுக்கும்போது வெள்ளையாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா குக்கரில் வேகும்போது அந்த தோலில் உள்ள கலர் இறங்கி கலர் மாறிடுச்சு. மற்றபடி நல்ல மாவு மாவாக இருக்குது கிழங்கு. வாங்கின உடனே புதுசாக நேற்று சாயங்காலம் வாங்கினதுனால செய்ய முடியல. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் இது சாப்பிட்லாம். இல்லை காலையில் கூட இதில் ஒரு நாலு துண்டு சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீயை குடித்தா வயிறு நல்லா கம்முன்னு இருக்கும். திருப்பி நமக்கு பசிக்கிறதுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இட்லி தோசை இல்லாமல் இதை கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்மளோட இடித்து வச்சுருக்க மிளகாத்தூளும் உப்பும் அதில் சேர்த்துக்குவோம். இல்லை உங்களுக்கு இப்படி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ச சாதாரணமாக தனி மிளகாத்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட மரவள்ளி கிழங்கு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. காரசாரமாக பூண்டு வாசனையோடு அருமையாக இருக்கும் சாப்பிட. சாயங்கால டைமில் பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தி கூட. கேரளாக்காரங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு கப்பக்கிழங்கு சாப்பிட்டோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிரியமாக இருந்தால் இஞ்சியெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு. நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் இப்போ இந்த அடிப்பக்கத்தில் உள்ள கிழங்கை வந்து நான் சேர்க்கல, ரொம்ப வேராக இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப மென்ன மென்ன துப்புற மாதிரி இருக்கும். அதனால் அடிப்பக்கத்தில் உள்ளதை சேர்க்கலை, நடுவில் உள்ள பகுதியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட கிழங்கை வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா எம்மியாக காரசாரமாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அருமையான மரவள்ளி கிழங்கு காரசாரமான பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மழை நேரத்தில் கூட இந்த மாதிரி மாலை நேர ஸ்நாக்ஸ் அதை சாப்பிட்லாம், காலையிலையும் சாப்பிட்லாம். காரம் கம்மியாக வேணும்னா பிள்ளைகளுக்கு காரம் இல்லாமல் போட்டு கொடுங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.